Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் நிறைய விதைகளெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னென்னலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீன்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எடுத்த சகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அப்புறம் பீக்கங்காய், புடலங்காய், அப்புறம் வந்து சிகப்பு வெண்டைக்காய், அப்புறம் பரங்கி விதை, அப்புறம் செடி அவரைக்காய் கடையில் வாங்கியிருந்து. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டில் எடுத்த செடி அவரை. இது பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். இது பாருங்கள் பீட்ரூட்டு. இது இப்போ புதுசாக கிடச்சிச்சி. இந்த இந்த சீசனுக்கு ஆரம்பிக்கலாமான்னு தெரியல, சரி ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பீன்ஸு. இது பார்த்திங்கன்னா கேரட்டு, இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இவ்வளோ விதைகள் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாரமாக நான் என்னெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி இது மூணையும் போட்டுக்கலாம். முதல் நாள் வந்து இது மட்டும்தான் நான் விதை போட்டேன். இடத்தெல்லாம் கொத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சுற்றி பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபுல்லாக செடி தான், களைப்பில்கள் தான். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஒரு வாரமாக நான் என்ன தான் செஞ்சேன், ஒரு வாரம்னு சொல்ல முடியாது, ஒரு நாலு நாளாக என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த விதையெல்லாம் போட்டுக்கலாம் வாங்க. பீட்ரூட் விதை எப்படி பீட்ரூட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஓமம் மாதிரி இருக்குது, ஆனால் இது கேரட் விதையாங்க. இது நம்ம முள்ளங்கி விதை. இது எல்லா சீசனுக்கும் போடலாம். பார்த்திங்கன்னா இப்போவே தூறல் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிச்சு. நல்ல கிளைமேட்டுங்க, நல்ல தூறல் போடவும் நல்லா இருந்துச்சு. முதல் நாள் அதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் இரண் ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கனாக்கா செடி அவரைக்காயும் கொத்தவரங்காயும் போட்டேன். பாதி பாதி தான் போட்டேன். பாருங்கள் இந்த இடத்துல நான் போட்டுட்டேன். நல்லா கொத்திட்டு போட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த கத்திரிக்காய் செடி நட்டு வச்சுருக்கேன் இப்போது. அப்புறம் இதில் வந்து செடி அவரையும் ஒன்றில் வந்து கொத்தவரையும் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பச்சை மிளகாய் செடி வச்சுருக்கேன், ஏற்கனவே வச்சுருந்தது. இப்போ விதையெல்லாம் போட்டு முடித்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்னெல்லாம் செடி இருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது புதராக. அதெல்லாம் கண்டிப்பாக கொத்தணும். இது பார்த்திங்கன்னா மஞ்சள். எங்கள் வீட்டில் இருக்கிற வாண்டு பாருங்கள், ஒரு ஒரு செடியாக நான் பில்லு பிடுங்குறேன்னு பிடுங்கிட்டு வருது. பிச்சிட்றான் மேலே இருக்கிறது மட்டும். அப்படியே பார்த்திங்கன்னா அங்கே செவ்வாழைக்கிழங்கு இருக்குது. இது நம்ம வீட்டில் பூத்த முல்லை அரும்பு. சும்மா கொஞ்சம் பூ தான் பூத்துச்சு. சரி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு இப்போ தான் வச்சுருக்கேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது சீத்தா, இதெல்லாம் பூ எடுத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இது பார்த்திங்கன்னா மாதுளை மழை போடவும் அதுக்கும் நல்லா சூப்பராக பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பிஞ்சு வச்சுருக்கு. இது மேலே பார்த்திங்கன்னா அந்த கோவக்காய் கொடி சாதாரணமாக முளைக்கும் பார்த்திங்களா, சா அந்த கொடி எப்படி தான் முளைச்சி ஏறுச்சுன்னு தெரியல. ஃபுல்லாக தான் இருந்தது. அதை பிடுங்கி விட்டால் தான் காஞ்சு போயிருக்கு. இது பார்த்திங்கன்னா நாட்டு கனகாமரம். இது நாங்கள் எங்கள் சைடில் டெல்லி கனகாமரம்னு சொல்லுவோம். உங்கள் பக்கம் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த இடம் ஃபுல்லாகவே வெறும் களைப்பிலெல்லாம் மூடிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்தி மல்லிப்பூ. இது இன்றைக்கி பறிச்சிடலாம். எவ்வளோ பறிச்சிருக்கிறேன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு, பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஈவினிங் டைமில் நல்லா அழகாக ஜடை போட்டு வச்சுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களாம் இருந்தால் வச்சா சூப்பராக இருக்கும். நல்லா கலர் சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர் இருக்குது. என்கிட்ட இது ஒன்று தான் இருக்குது. அப்புறம் வாழை மரம் மூணு மரம் வச்சதில் இவங்க ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அதுலேயும் சைடில் எடக்கன் வேறு ஒன்று வருதுங்க. அப்படியே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது முள் கத்திரிக்காய், கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான் பூ வச்சுருக்கு பாருங்கள். ஏற்கனவே இதில் ஒரு பிஞ்சு இருந்துச்சு, ஆனால் சொத்தையாக இருந்ததுனால நான் பறித்து விட்டுட்டேன். அது எப்படி நம்ம யூஸ் பண்ண முடியாது எதுக்காகன்ட்டு இங்கே ஒரு பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள் இந்த செடியில். இது நாலஞ்சு செடி வச்சதில் ரெண்டு செடி தாங்க நிற்கிது. பார்க்கலாம் எப்படி காய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நல்லா பெருசாக வருங்க. இது பார்த்திங்கன்னா மாயன் கீரை. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த தொப்பி பழம் நாங்கள் சொல்லுவோம், சொடக்கு தக்காளி. அது எப்படி வந்திருக்கு பாருங்கள். காய் நிறைய வச்சுருக்கு. என் பசங்களுக்கு அதை பறித்து விளையாடுறது தான் வேலை, பழுக்கவே விட மாட்டாங்க. அப்புறம் இலந்த மரம் அவ்வளோ பூ வச்சுருக்கு. நாலில் ஒரு பங்கு பூக்கள் காயாச்சுன்னா கூட சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். நல்லா நிறைய பூக்கள், நல்ல வாசனையாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு க்ரீன் ஆப்பிள் மாதிரி இருக்கும் சாப்பிட அந்த பழம். பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குன்ட்டு. நான் பூவை பறித்து காட்டுறேன் பாருங்கள் இதோட பூ எப்படி இருக்குன்ட்டு. இந்த பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இந்த பூ வந்து இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல, மூக்குத்தி மாதிரி இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ காய்கள் வருதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து அடுத்த நாள் மூணு நாலு நாளைக்கு அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்களா இந்த இடம் ஃபுல்லாக எப்படி புதராக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. பிடுங்கி எடுத்து எல்லாத்தையும் அந்தாண்ட பக்கத்தில் சைடில் கீழே போட்டிருக்கேன். அங்கே இருக்க பிற்களும் புல்லெல்லாம் சேர்ந்து சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுகிடும். மழை போட்டுட்ருக்கோம். அதுவும் இப்போதைக்கு இவ்வளோ பிடுங்கியிருக்கேன் புல்லு. இன்றைக்கி வந்து எந்த விதையும் போடலை, அடுத்த நாள் தான் விதைகள்லாம் போட்டேன். இப்போதைக்கு இப்படி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன்.
அடுத்த நாள் இது அடுத்த நாளுங்க. இன்னும் கொஞ்சம் இடம் இந்த இடம்லாம் சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நாலு விதை போட்ட விதையை எடுக்க மறந்துட்டேன். ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பச்சை வெண்டைக்காய், அடுத்து சிகப்பு வெண்டைக்காய், இதில் வந்து வீட்டிலேருந்து எடுத்த விதை செடி வெண்டை, செடி அவரைக்காய், இதில் வந்து கொத்தவரங்காய். இது ஏற்கனவே போட்டிருந்த அந்த பழுப்பு இருக்கிற இடம். இப்போதைக்கு இவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருக்கிற விதையெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆடி பட்டம் நீங்கள் எப்படியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் என்ன விதையெல்லாம் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.